இந்த ஜமுனா.
ஓ, சேலம் கருப்பு எல்லாமே வந்திருக்கு.
ஆமாம்.
ஓகேண்ணா, ஒவ்வொரு குட்டியா ரேட் சொல்ல முடியுமா உங்களால?
சொல்ல 200னா கொடுக்கலாம்.
ஒரு 3 ரூபா ரவுண்டா.
3 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன்.
என்ன ரேட்னா ஃபைனலா தருவீங்க?
4,300னா கொடுக்கலாம்.
4,300. 4 ரூபான்னு கேட்டாங்களாண்ணா?
600 வரதாலும் கேட்டாங்க, 700 கேட்டாங்க.
ஆ சரி.
நான் எனக்கு ரேட்டு கரெக்டாக
மேட்ச். வணக்கம். இன்னைக்கு மக்கள் வண்டி யூடியூப் சேனல் இருந்து இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம குட்டி புள்ளை என்ன வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம்.
நான் சொல்ல வேணாம்னா நீங்களே செல்ல போட்டு பாருங்கண்ணா.
பாருங்க, வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காரு. பாருங்க, எல்லாமே கேட்டிருக்கிறாரு. என்ன ரேட்டுக்கு வந்து ஆட்டுக்குட்டிகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம்.
அதுதான் இப்போ இந்த குட்டி கொடி ஒன்று ஏற்றுக்குவாங்களாண்ணே, அது கொடுக்குறேன்.
பாருங்க, குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது.
இது கடாயுமா.
திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம்.
இது 4500 ரூபா.
எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பக்கம் பூராம கெடாயெல்லாம் விற்பனைக்கு ஆயிட்டு இருக்கு.
எனக்கு மூட்டு குட்டி கொடுத்தாச்சு. மூட்டு குட்டி இதை கொண்டு வரியா?
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள் மட்டுமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் பார்க்க போறோம்.
கயிற்றுலேயே பிடிக்கலாம். அதுவும் கயிற்றுல பிடிச்சா ஒரு ஆள் அங்கே நிற்கணும்.
திண்டுக்கல்ல இருந்து வர வார வாரம் வந்திருக்காரு. ஒரு 30 வருஷமா வந்துட்டு இருக்காரு. குட்டி புலி அண்ணத்தான் நம்ம இன்னைக்கு வீடியோ எடுக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
6600 ரூபாண்ணே.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
ஆனா இன்னைக்கு ஆட்டுக்குட்டிகள் வரத்து எப்படின்னா இருக்கு?
அண்ணா வரவு கம்மி, ரேட்டு கூட.
வரவு கம்மி, ரேட்டு கூடயா? என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
இன்னும் ஒரு 4 மாதம், இந்த 4 மாதத்துக்கு அப்படித்தான் விற்கும்.
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
ஆனால் 2000 ரூபாயிலிருந்து 4500 ரூபா இருக்கு.
ஓ, 2000 இருந்து 4500 ரூபா வரைக்கும். சரி, நான் 2000 குட்டியில இருந்து காட்ட முடியுமா உங்களுக்கு?
காட்ட முடியுமுண்ணே?
ஒவ்வொன்று என்ன ரேட் வரும்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்லலாம்.
என்னென்ன ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆனால் இன்னைக்கு வந்து கொடியாடு, சேலங்கருப்பு, நாட்டாடு, தலைச்சேரி கிராசு, இந்த ஜமுனா.
ஆ ஆ ஓ, சேலம் கருப்பு எல்லாமே வந்திருக்கு.
ஆமாம்.
ஓகேண்ணா, ஒவ்வொரு குட்டியா ரேட் சொல்ல முடியுமா உங்களால?
சொல்ல முடியும் கண்டிப்பாக.
அண்ணா ஒன்று 2000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்களா?
கொடுமாங்க.
இந்த குட்டிங்களா? Okay okay okay.
அண்ணா இது ரெண்டுமே புள்ள.
ரெண்டுமே புள்ளைனா பிறவை குட்டி,
நான் என்னை பொறுத்தளவு குழந்தை மாதிரி தான்.
குழந்தை மாதிரி தான். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இது என்ன நாட்டாட்டு குட்டிங்களா கொடியாட்டு குட்டிங்களா?
சேலங்கருப்பு கிராஸ், இது நாட்டுக்குட்டி.
சேலம் கருப்பு கிராஸ். இது நாட்டுக்குட்டி.
ஆமாம்.
என்ன ரேட் வருதுன்னா எத்தனை நாள் குட்டினா?
ஆனால் இது அவ்வளோதானே. கூட குறைய ஒரு வாரம் தான் இருக்கும். ஒரு வாரம் 10 நாளைக்கு உள்ளதாக இருக்கும்.
10 நாளைக்கு உள்ளதா இருக்கு. எப்படின்னா இது காப்பாத்துறது?
இதே கிடைக்க மாட்டேங்குதுண்ணே.
இது எப்படி நான் பால் புட்டி பாலுக்கு செட் ஆகுமா நீங்க சொல்ல மாதிரி?
பொட்டி பாலுக்கு இது செட் ஆகும், இது பொட்டி பாலுக்கு செட் ஆகும், இதை விட பொட்டி பாலுக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிறேன்.
அப்படிங்களா? சரி, இது என்ன ரேட் வருதுண்ணா?
2200 ரூபா ஒன்று ஒன்று, 2 ரூபானா கொடுக்கலாம்.
ஜோடியா கொடுத்தா 4 ரூபா, ஒரு 3800 அந்த ரேஞ்சு கொடுக்கலாம்.
ஜோடியாக கொடுத்தா 4 ரூபா. வாய்ப்பு இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லைண்ணா.
வாய்ப்பு இல்லைங்களா? சரி சரி, நான் வேற குட்டி இருந்தா அப்படியே காட்டுங்கண்ணா.
இந்த பார்க்கலாம்.
ஓகே, பாத்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. பாருங்க, பூராம இவர் பட்டி தான். பாருங்க, அது புட்டி பாலுக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆனால் இது 5 ரூபா வருதுண்ணே. ரெண்டு எடுத்தீங்கன்னா 9 ரூபா வருதுண்ணே.
வாங்க கேட்டு பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டும் பையனே.
ரெண்டுமே பையன் கெடா குட்டி.
ஆமாம்.
சரி, இது என்ன ரேட் வருதுண்ணா?
ரெண்டு 4500 ரூபா வருதுண்ணே.
4500 ரூபா வருது. ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
ஃபைனல் 4200 ரூபான்னு கொடுக்கலாம்.
4200. இது எத்தனை நாள் குட்டினா?
இது பொட்டி பாலுக்கு செட் ஆகாது.
புட்டி பாலுக்கு செட் ஆகுது. ஆட்டுல ஓட்டுறவங்களுக்கு செட் ஆகுது.
கண்டிப்பாக ஆட்டில் விட்டால் தான் செட் ஆகும்.
நேரம் ஆடு குட்டி செத்து போச்சு அந்த மாதிரி வாங்குறவங்க.
அதில் ஊற்றிக்கலாம். ஏன் செட் ஆகாதுன்னு கேட்பீங்க நிறைய பேர்.
ஆ
இது வந்து ஓடி ஆடி விளாட இன்னும் வயசு பத்தாது.
Okay okay okay.
பொட்டி பால் குடிச்சா ஓடி விளாடணும்.
ஆ செட் ஆகும்.
விளாண்டா தான் அந்த பால் செரிக்கும்.
ஓகே, சூப்பர்ண்ணா, அற்புதமா சொன்னீங்க. சரி, ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
செரிக்கும். ஃபைனல் 4200 கொடுக்கலாம்.
எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
இது அவ்வளோதான். ஒரு 4 நாள் 5 நாள் அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்குமா?
அவ்வளோதான் இருக்கும்.
பரவாயில்லையே, அந்த அளவுக்கு இருந்தாலும் இது பாத்தீங்கன்னா நல்லா இருக்குது குட்டி.
ரெண்டுமே பையன்.
ஓகே ஓகே, சரிண்ணா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வேற ரேட்ல இருந்து ஸ்டார்ட்டுங்கண்ணா.
பார்த்துருவான்.
பாத்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. இவர் கொம்பேரிப்பட்டியிலிருந்து வர்றாரு. சூப்பர். ஆனா இது என்ன ரக குட்டிண்ணா?
கொடிண்ணா
கொடி. சரி, என்ன ரேட் வருதுண்ணா?
கருப்புடை. அண்ணா 3500 ரூபா.
3500 ரூபா வருது. ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
3 200னா கொடுக்கலாம்.
3 ஒரு 3 ரூபா ரவுண்டா.
200னா கொடுக்கலாம். 3 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். எனக்கு 200 ரூபா வேணும்.
உங்களுக்கு 200 ரூபா வேணும், உங்களுக்கு வேணும். பின்னாடி
வண்டி அவருக்கு 100, எனக்கு 100.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சரிண்ணா, ஃபைனலா ஒரு 3 ரூபா கொடுக்குறீங்களா?
இல்லைண்ணா 200 ரூபா எனக்கு வேணும்னு.
கொடுக்க மாட்டீங்க. ஆனா அப்புறம் 2 ஜோடி குட்டி ஒண்ணு வச்சிருந்தீங்களா?
ஆனா கொடுத்துட்டேன்.
அது என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
ஆனா 2 7 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ஓ, 6 ரூபா வரைக்கும் கேட்டு இருந்தாங்க.
6500 ரூபான்னு கேட்டாங்க. ஆனா 7 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
சரிண்ணா, வேற இருந்தா காட்டுங்கண்ணா.
வேற இருக்கு, வேற சேலம் இருக்கு. ஆனா கொடியாடு. ஆனா 3500. ஆனா இது வந்து சேலம் கருப்புல பொட்டைக்குட்டி.
சேலம் கருப்பு பொட்டைக்குட்டி.
பொட்டைக்குட்டி. ஆமா, இது எப்படி இருந்தாலும் 20 நாள் இருக்கும்ண்ணே.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா? 20 நாள் இருக்கு. ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
2300 ரூபா, 2100 ரூபானா கொடுக்கலாம்.
எத்தனை நாள் பால் காட்டணும் அதுக்கு?
ஆனா இது அவ்வளோதான். மேய்ச்சல் பிடிச்சி கொடுத்தா இன்னும் ஒரு 10-15 நாள் கொடுக்கலாம்.
ஓ, 10-15 நாள் பால் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஆனா பாலில் விட்டாலும் குடிக்கும்.
சரி, நல்லா நல்லா பெருவர்க்கமா வருமா? ஓரளவுக்கு நான் ஹைட்டா வருமா?
இது நார்மலா தான் இருக்கும்.
நார்மலா தான் வரும். நீங்க அதை சொல்லியே கொடுப்பீங்களா?
ஒல்லியே தான் கொடுப்பேன். ஆமா, பால் இருந்தா இந்த மாதிரி குடிக்கும்.
சரி சரி சரி.
இந்த மாதிரி குடிக்கிறத வாங்கிட்டு போங்க, குடிக்காத வாங்கிட்டு போய் யாரையும் குறை சொல்ல வேண்டாம்.
குறை சொல்ல வேண்டாம்.
100 ரூபா காசு கூட கொடுங்க, கம்மியாக கூட, அது வேற விஷயம்.
ஒரு குட்டி ஆட்டுக்குட்டி வாங்கணும்னா எந்த மாதிரி பார்த்து தரத்துல வாங்கணுங்க?
அதாவது முதல் எடுத்தையுமே அப்படி கையை காட்டுங்க. பால் குடிச்சா வாங்க, இல்லைன்னா வாங்க வேண்டாம்.
வாங்க வேண்டாம். Okay okay. இப்ப சளியில இருக்கான்னு எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறதுங்க?
சளி வர்றது வந்து அது வந்து இயற்கை. அதாவது தண்ணி அங்கே குடிச்சு வரும், இங்கே குடிச்சு வரும், பால் மாறி வரும். கண்டிப்பா சளி இருக்குன்னு அப்படின்னா ஒரு டானிக்கு போட்டுக்கணும்.
சரி, வேற குட்டி தான் அப்படியே காட்டுங்கண்ணா.
பார்த்துருவோம்.
ஆனா அங்க ஒரு குட்டி இருக்க மாட்டேங்குது பெருசா.
இருக்குங்க. இதா
அதை எடுங்க பார்க்கலாம்.
ஜமுனாபரி கிராஸ், ஒரிஜினல் கிடையாது.
ஜமுனாபாரி கிராஸ் சூப்பரா இருக்குண்ணா. கிராஸ் தான் சொல்லியே கொடுத்துருவீங்க.
கிராஸ் தான், ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் கிடையாது, கிடையவே கிடையாது.
ஒரிஜினல் கிடையாது. ஆனா இங்க வர்றது எல்லாமே ஒரிஜினல் கிடையாதுண்ணா.
ஒரிஜினல் கிடையாது.
கிராஸ் தான் அதிகமா வருது.
கிராஸ் தான், கண்டிப்பாக கிராஸ் தான். 100க்கு 90% கிராஸ் தான்.
பர்சன்ட் கிராஸ் தான் வருது. சரிண்ணா, இது என்ன ரேட் வருண்ணா?
ஆனால் 4500 ரூபாய் அது.
இது மேய்ச்சல் பக்கத்துல இருக்காண்ணா.
மேயர் வீட்டு மேயர் 4300னா கொடுக்கலாம்.
என்ன ரேட்னா ஃபைனலா தருவீங்க? 4300. 4 ரூபானா கேட்டாங்களாண்ணா?
4 ரூபாய் கேட்டு கொடுக்கல, எனக்கு 200 ரூபா வேணும்.
உங்களுக்கு கண்டிப்பா 200. ரொம்ப லாங்ல இருந்து வர்றீங்க, அதனால 200 ரூபா வேணும்.
ஆமா, அதே லாபம் வச்சோம்னா வியாபாரம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. சூப்பரா சூப்பரா. ஓ, உண்மையா அதுதான்.
இந்த தொழில எந்த தொழிலுமே அதே லாபம் பார்த்தா வியாபாரம் எந்த தொழிலும் பண்ண முடியாது.
ஆனா அதிகமா ரேட் குட்டி அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்களாண்ணா.
ஆனா இப்ப ரேட்டு வந்து குட்டி வரவு கம்மினே, ரேட்டு கூட, ரேட்டு கூட.
அதனாலதான் இந்த ரேட். எப்ப ரேட்டு குறையுங்க?
இன்னும் 4 மாசம் ஆகும்.
இன்னும் 4 மாசம்.
ஐப்பசி 10 தேதிக்கு மேல
அப்பா சாமி, அது வரைக்கும் எப்படின்னா குட்டி வாங்கி வளர்த்துறது?
ஒரு 3 மாதத்துக்கு ரேட்டு கம்மியா இருக்கு. கண்டிப்பா ஒரு 3 மாதத்துக்கு ரேட்டு கம்மியா இருக்கு.
இப்ப 4000 ரூபாய்க்கு வாங்கி வளர்த்துறாங்கன்னா அது என்ன ரேட்டுக்கு விற்க முடியுங்க?
ஆனா இது எனக்கு தெரியாதுண்ணே. அதாவது இப்ப ரேட்டு கூட, இப்ப ரேட்டு கூட 100க்கு 90% குட்டி மிஸ் ஆகாது.
சரி, சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆனா அப்ப ரேட்டு கம்மி, 100க்கு 70% குட்டி மிஸ் ஆகும்.
மிஸ் ஆகும். சூப்பர்ண்ணா, அற்புதமா சொன்னீங்க. அண்ணா வேற குட்டி தான் காட்டுங்கண்ணா.
10 ரூபா
ஓ, பூரா சேலம் கருப்பு அதிகமா கொண்டு வந்திருப்பீங்களா இருக்கு.
எங்கண்ணா குட்டி 40 வட்டிக்கு 20 வட்டி தானே கொண்டு வந்து.
சேலம் கருப்புண்ணே.
இது என்ன சேலம் கருப்பு. இது என்ன ரேட் வருதுண்ணா?
3500 ரூபாண்ணே.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
இது ஒரு 25 நாள் இருக்குண்ணே.
கெடா குட்டி 25 நாள்.
கெடா குட்டி.
இன்னும் பால் காட்டணும். இன்னும் ஒரு 15 நாளுக்கு பால் காட்டணும்.
பால் கண்டிப்பா காட்டணும், கண்டிப்பா காட்டி ஆகணும். நீ இது
மேய்ச்சல் தரத்துக்கு வர்றதுக்கு எப்படி என்ன 2 மாசம் ஆயிருங்களா?
மேய்ச்ச 2 மாசமா இன்னும் இப்பவே மேயும். ஆனா என்னால 10 நாள் மேயும். ஆனா நான் ஒரு மாசம் பால் கொடுக்கணும்.
ஒரு மாசம் பால் காட்டணும். சரி, நான் ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3200னா கொடுக்கலாம்ண்ணே.
3,200 ரூபா கொடுப்பீங்க. ஓகே ஓகே, நல்லா பால் குடிக்குது. ஒரு 3 ரூபா ரைட்டா பண்ணிக்கலாமா?
3 ரூபா நான் வாங்கணும், எனக்கு 200 ரூபா வேணும்.
ஓ, என்ன நீங்களே 3 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா எப்படிண்ணா?
நான் குட்டி அந்த ரேட்டு கிடைக்குன்னா நான் மட்டும்தான் வரேன், குட்டி வராது.
சரி சரி தானே. வேற எதாவது காட்டுங்கண்ணா. அங்க லாஸ்ட்ல ஒரு குட்டி இருக்கு பாருங்கண்ணா.
காட்டிடுவோம். என்னண்ணா?
அந்த மேஜர் இருக்கு பாருங்க. அந்த குட்டி எடுங்கண்ணா. ஓ அண்ணா, இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது அவ்வளோதானா? 25 நாள் ஒரு மாசம் இருக்கும், அவ்வளோதான்.
25 நாள் ஒரு மாசம் தான் இருக்கு. என்ன ரேட் வருதுண்ணா?
3700 ரூபாய்.
இதுவும் பால் காட்டணும்.
பால் காட்டணும் கண்டிப்பா.
மேய்ச்சலுக்கு ஒரு லைட்டா வந்துருச்சா இருக்குண்ணா?
மேய்ச்சலுக்கு வந்துருச்சு, இருந்தாலும் பால் காட்டணும்.
பால் காட்டணும். ஓகே. நீ தானே இது சேலம் கருப்பு தான்.
ஆமா, பால் காட்டணும்னா அந்த மாதிரி குடிக்கணும். பால் காட்டணும்னா சும்மா காட்டி போக கூடாது, இந்த மாதிரி குடிக்கணும் பால்.
Okay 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 okay. எல்லா குட்டிக்குமே இந்த மாதிரி கை வச்சு காட்டுறீங்க. சரி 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 சரிண்ணா. அப்படியே வேற இருந்தா காட்டுங்கண்ணா. அவ்வளவுதான் முடிஞ்சுங்களா?
இதான் இருக்குண்ணே.
அண்ணா இருக்க மாட்டிருக்கு.
இதா ஆனா சேலங்கருப்பு
அண்ணா சேலம் கருப்பு நல்லா நீட்டு போக இருக்க மாட்டிருக்கு.
நல்ல மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரத்துல இருக்கு.
ஆமாண்ணா, 4200 ரூபாய்.
என்ன ரேட் வருதுண்ணா? 4200. ஃபைனலா ஒரு 4 ரூபா.
4 ரூபான்னு கொடுத்துடலாம்.
4 ரூபான்னு கொடுத்துடலாம். கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டாங்க 3,600 வரதாலும் கேட்டாங்க, 700 கேட்டாங்க.
சரி.
நான் எனக்கு ரேட்டு கரெக்டாக மேயுது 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 மேயுது.
மேய்ச்சலுக்கு லைட்டா வந்துருச்சா இருக்கு. மேயும். Okay okay okay. என்ன ரேட் வரைக்கும் போயிட்டு இருக்குண்ணா இப்போ?
ஆனா இப்ப அதான் சொல்றேன், நீங்க கெடா குட்டின்னு பாத்தீங்கன்னா இந்த தண்டி எடுத்தாலும் 3000 ரூபாய்க்கு மேலதான். இந்த சந்தை இல்ல, தமிழ்நாட்டுல எந்த சந்தையில வேணாலும் போய் பாத்துக்கலாம்.
3000 ரூபாய்க்கு மேலதான். சாமி பயங்கரமா பேசுறீங்க. ஆனா அக்கா எங்க 2 குட்டி வச்சிருக்காங்க பாருண்ணா, அது சொல்ல முடியுங்களா?
அது சொல்ல முடியும். கெடா ஒண்ணு போட்டு நம்மளதான்.
நம்மள அதை அப்படியே எடுத்து சொல்ல முடியுமாண்ணா?
இது கன்னியாடு, அது நாட்டாடு.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
அது 4500 வருது.
இது மேய்ச்சல் பக்கத்துல இருக்காண்ணா?
மேறு விட்டி, மேய்ச்சல் பக்கம்ல மேறு விட்டியே தான்.
சரி, என்ன ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க?
4 ரூபா கொடுக்கலாம்னு அது கேட்டாங்க.
கேட்டிருக்காங்களாண்ணா யாராவது? சரி, இங்க ஒரு குட்டி வச்சிருக்காங்க, இது உங்களுக்கு தான், நீங்க வாங்க.
இல்லை இல்லை இல்லை, அது அவர் வேற பக்கம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஓகே ஓகே சரிண்ணா. அண்ணா நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
ஆனா இன்னைக்கு திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவு இல்லை, நம்ம லீவு.
ஆ ஆ ஆ உங்களுக்கு ஆ ஆ ஆ சரி.
ஆமா, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ஆ பரமத்தி வேலு.
ஆனா வேலூர் அந்த வேலூர் கிடையாது, பரமத்தி வேலூர். நல்லா பாத்துங்க.
ஆ
திருப்பூர் மாவட்டத்துல இருக்க குன்னத்தூர்.
ஆ
நீங்க குன்றத்தூருக்கு போயிருக்காங்க நிறைய பேரு. ஆனா அப்படி போக வேண்டாம், நல்லா தெளிவா பார்த்துட்டு போன் பண்ணிட்டு வாங்க.
சரி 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 சரிண்ணா. ஓகேண்ணா. அண்ணா உங்க டிஸ்பிளேல உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன்.
ஆமா,
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்றேன்னா ஃபோன்லாம் அதிகமா வருதாண்ணா நம்ம?
போன் வருது காலையில 6 to 8 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
ஆ ஆ
சாயந்தரம் 4 மணி நைட்டு 8 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
சரிங்க.
இதுல இடையில கொஞ்சம் எனக்கு வேலை பகலையில.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, அழகா சொன்னீங்க.
ஆனா 8 மணிக்கு மேல கால் பண்ண வேணாம்னா நான் தூங்கணும், வண்டி ஓட்டணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ம் ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப எங்களுக்காக டைம் ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா. மீண்டும் இது போல் நல்லா உங்களுக்கு வியாபாரமாக அந்த ஆண்டவனை பெற வாழ்க வளமுடன்.
கண்டிப்பா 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 எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பாத்தீங்கன்னா குன்னத்தூர் வந்தீங்கன்னா நல்ல மேய்ச்சல் தரத்துலயுமே நல்ல பால் குட்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா குன்னத்தூர் வரலாம். அது நம்ம குட்டி புள்ளி கிட்ட வந்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அனுசரிச்சு கொடுப்பீங்களாண்ணா?
கண்டிப்பா.
நம்ம வீடியோ பார்த்து வந்து ஒரு 100 200 கம்மி பண்ணி தரக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனா இன்னொன்னு 100 200 கம்மின்னு கூடாது, பொருள் எது நல்லா இருக்குன்னு போய் பாருங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.